சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஆடி மாதம் என்றாலே அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மாதம் என்று நமது பெரியோர்கள் சொல்வார்கள். பொதுவாக மற்ற மாதங்களில் தெய்வ வழிபாடுகள் செய்வதை விட ஆடி மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடு அதற்கான பலன் நமக்கு பல மடங்காக கிடைக்கும். அப்படியாக ஒரு ரூபாய் கூட ஒரு கோடியாக மாற்றக்கூடிய ஆடி மாதத்தில் சொல்ல வேண்டிய மகாலட்சுமியின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒரு சில சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு என்பது வற்றாமல் இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் அவர்களுடைய கையில் பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு மிக மிக ஆச்சரியமாக இருக்கும். இதற்கு காரணம் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சில எளிமையான பரிகாரங்கள் மட்டும்தான். எந்திர, தந்திர, மந்திர வழிபாடுகள் என்று இருக்கின்றன. எந்திரம் என்றால் நமக்கு தெரியும், செம்பு தகட்டில் எந்திரம் வரைந்து அதை வைத்து வழிபாடு செய்வது. தந்திர வழிபாடு என்பது கிடைக்காத அரிய வகையான பொருட்களை வைத்து செய்யக்கூடிய வழிபாடு. மந்திர வழிபாடு என்பது வாயை விட்டு அந்த அந்த தெய்வங்களுக்கு ஏற்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது எளிமையான தந்திர மற்றும் மந்திர வழிபாடு. இதற்கு உங்களுக்கு பெரிதாக ஒன்றுமே தேவையில்லை. ஒரு பேப்பர், ஒரு பேனா மட்டும் இருந்தால் போதும். இந்த வழிபாட்டை நாம் ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை என்று செய்ய வேண்டும். இதை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு எப்பொழுதும் போல் பூஜைகள் செய்த பிறகு சுக்கிரஹோரையான காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக ஒரு பேப்பர் மற்றும் பேனா எடுத்துக்கொண்டு அதில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய வேண்டும். பேனாவிற்கு பதிலாக மாதுளை குச்சி அல்லது ஏதாவது ஒரு சுத்தமான குச்சியை எடுத்துக்கொண்டு அதன் நுனியில் பஞ்சியை கட்டி அதை செந்தூரத்தில் தொட்டு இந்த ஸ்வஸ்திக் வரைவது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். இதுபோல் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து முடித்த பிறகு அந்த பேப்பருக்கு 4 மூலைகளிலும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வைத்து அந்த பேப்பரை மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். இப்பொழுது இந்த மகாலட்சுமி தேவியின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹ்யேஹி ஏஹ்யேஹி சர்வ சௌபாக்யம் மே தேஹி ஸ்வாஹா. அதிசக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி தேவியின் மூல மந்திரத்தை சொன்ன பிற்பாடு மகாலட்சுமி தாயாருக்கு தேன் அல்லது பசு நெய்யை நைவேத்தியமாக வைத்து பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும், பணம் நிலையாக தங்க வேண்டும், கையில் இருக்கும் ஒரு ரூபாய் கூட ஒரு கோடியாக மாற வேண்டும் என்று மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் கற்பூரத்தால் ஆரதி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நமக்கு இருக்கக்கூடிய பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கிவிடும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும், சம்பாதிக்கும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.